Praise the Lord. நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். ஆமென். நம்முடைய வாழ்விலும் கூட நாம் அநேக நேரத்தில் நம்மை காப்பதற்கும் நம்மோடு கூட இருப்பதற்கும் யாருமே இல்லையே என்று சொல்லி நாம் கவலைப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் இங்கே சங்கீதக்காரரின் மூலியமாய் நமக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறார். ஆண்டவர் நம்மை காக்கிறவராயும் அவரே நம்முடைய வலது பக்கத்திலே நமக்கு நிழலாக இருக்கிறவருமாய் இருக்கிறார் என்று. ஆமென். ஆண்டவரே நம்மை காக்கிறவராக இருக்கிறார். அவர் எப்பொழுதுமே நம்முடனே கூட தான் இருக்கிறார். ஆனால் நாம் தான் அநேக நேரத்தில் மனிதர்களை நாம் பார்த்து அவர்கள் நம்மோடு கூட இல்லையே என்று சொல்லி நாம் கவலைப்படுகிறோம். தனிமையாய் நாம் இருக்கிறோமே என்று சொல்லி நாம் ரொம்ப கவலைப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. காரணம், நம்முடைய ஆண்டவரே நம்மை காக்கிறவராயும் நம்முடைய வலது பக்கத்திலே நமக்கு நிழலாய் இருக்கிறவருமாய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இதை தான் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அவரை காட்டி கொடுக்க போகிற அந்த நேரம் வரும் முன்பு ஆண்டவர் அவருடைய சீஷர்களை நோக்கி சொல்கிறார், இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும். அது இப்பொழுது வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னோடு கூட இருக்கிறார் என்று. ஆமென். ஆண்டவர் தம்முடைய சீஷர்களை தெரிந்து கொண்டதே அவருடனே கூட இருக்கும்படிதான். ஆனால் அவர்களால் கூட ஒரு சூழ்நிலையில் ஆண்டவரோடு கூட இருக்க முடியாமல் போய்விட்டது. ஆனாலும் இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னோடனே கூட இருக்கிறார் என்று. ஆமென். நீங்க வேணா என்னை தனியா விட்டுறலாம்ப்பா, ஆனா என்னுடைய பிதா என்னை ஒரு நாளும் தனித்திருக்க விட மாட்டார். ஆமென். இதே தான் நம்முடைய வாழ்விலும். மனிதர்கள் என்னதான் நமக்கு நெருங்கினவர்களா இருந்தாலும் அவர்களால் கூட நம்முடனே கூட இருக்க முடியாத சூழ்நிலை என்பது வரும். ஆனா நம்முடைய பிதாவோ நம்மை தனித்திருக்க விட மாட்டார். அவர் எப்பொழுதுமே நம்முடனே கூட தான் இருக்கிறார். நம்முடனே கூடவே இருந்து நம்மை காப்பாற்றுகிறார். ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில கூட நாம் பார்த்தோம்னா அவர் தைரியத்தினுடனே சொல்கிறார், பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுக்கிறபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்று. ஆமென். ஏசப்பா தைரியமாய் ஒரு வார்த்தையை சொல்கிறார், பிதாவே, நீர் எப்பொழுதுமே எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று.
என்ன காரணம் என்றால், பிதாவானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தனித்திருக்க விடவில்லை. அவர் எப்பொழுதுமே அவருடனே கூடவே இருந்ததினால் ஏசப்பா என்ன பேசுகிறாரோ அவர் கேட்கிறவராக இருக்கிறார். ஆமென். நம்முடைய வாழ்விலும் நம்மை காப்பதற்கும் நம்முடனே கூட இருப்பதற்கும் மனிதர்கள் வேணா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நமக்கென்று ஒரு ஆண்டவர் எப்பொழுதுமே இருக்கிறார். நம்முடைய வலது பாரிசத்திலேயே நம்முடனே கூட இருக்கிறார். இந்த அதிகாரத்திலே கூட பார்த்தோம்னா வசனம் சொல்கிறது, உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை என்று. ஆமென். அதாவது ஒரு நிமிஷம் கூட நம்மை தனித்து விடாமலும் நம்மை பாதுகாக்காமலும் நம்முடைய ஆண்டவர் இருக்கவில்லை. எப்பொழுதுமே ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறவராயும் நம்முடனே கூட இருக்கிறவராயும் இருக்கிறார். ஆகையால் யாருமே எனக்கென்று இல்லையே, என்னை காப்பதற்கும் என்னுடனே கூட இருப்பதற்கும் யாருமே எனக்கென்று இல்லையே என்று நாம் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய ஆண்டவர் நம்முடனே கூட இருக்கிறார். அவரே நம்மை காக்கிறவராயும் நம்முடைய வலது பக்கத்திலே நமக்கு நிழலாய் இருக்கிறவராயும் இருக்கிறார். ஆகையால் மனிதர்களை அல்ல, ஆண்டவரையே நம்புவோம். அவரே நம்முடனே கூட இருந்து நம்மை நடத்துவார். ஆமேன்.